வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட மாடித்தோட்டம். இன்னைக்கு மாடித்தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன விஷயம் தான் பார்க்க போகிறோம். அந்த சின்ன விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். என்ன அந்த விஷயம்னா, காலைல மீனாட்சி அம்மனுக்கு போயிருந்தேங்க. அப்போ தலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, மீனாட்சிலேருந்து தலைவாசல் போகும்போது சர விளக்கு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. முன்னாடி தான் சர விளக்கு வழியாக தான் உள்ளே போவோம். அது எப்படி ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தர்ம தரிசனம்னு சொல்லிட்டு அனுமார் வால் மாதிரி அது போகுது போகுது வடக்கு தெற்கு மாசி வீதியிலேருந்து வந்து கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே வந்து அதுக்கடுத்து தெப்பக்குளத்தெல்லாம் சுற்றி மீனாட்சிக்குள்ளே போகும்போது மீனாட்சிக்குள்ளே ஒரு ரவுண்ட் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து மேற்கு கோபுரத்தில் வந்து வந்து தெற்கு கோபுரத்துக்குள்ள வழியாக வந்து அதே மாதிரி மீனாட்சியெல்லாம் சுற்றி வருது. இந்த மாதிரி இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த தலைவாசலை மறைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தங்க. இது பார்க்குற வீடியோ பார்க்குற மக்கள், மாநகராட்சி மக்களாக இருந்தாலும் சரி தான், இல்லை கலெக்டராக இருந்தாலும் சரி தான், இல்லை முதலமைச்சராக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் அந்த தலைவாசலை தயவு செஞ்சு மறைக்காதீங்க. நீங்கள் வந்து தர்ம தரிசனத்துக்கு விட்றீங்க, இல்லை டோக்கன் போடுறீங்க, 50 ரூபா டோக்கன் போடுறீங்க, 100 ரூபா டோக்கன் போடுறீங்க, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக சம்பாரிச்சிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. தலைவாசலை மறைக்காதீங்க. தலைவாசலை மறைச்சி என்ன செய்ய போகிறீங்க எனக்கு தெரியல. அது வந்து இங்கிட்டு போகாத, யாரை கேட்டாலும் இங்கிட்டு போகாத போகாத. கோயிலுக்குள்ளே யார் வேணால் எங்கிட்டு வேணால் சுற்றி வரலாங்க. ஆனால் தயவு செஞ்சு கோயிலுக்குள்ளே வந்துட்டு இங்கிட்டு போகாத அங்கிட்டு போகாத அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. உரிமை உள்ள ஆள் உள்ளே இருக்காங்க, மூலஸ்தானத்தில் இருக்காங்க. அவங்களே ஒன்றுமே சொல்லாதப்ப வாழ் நீங்கள் ஏங்க இவ்வளோ ஆடுறீங்க? கோயிலுக்குள்ளே வந்துட்டு இதை செய்யாத அதை செய்யாத, உட்காரக்கூடாது. யாரும் படு தூங்கலாம் பரவாயில்ல. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஒரு 5 நிமிஷம் உட்காருவாங்க. அந்த உட்காரக்கூடாது, மொதல் விஷயம் உட்காரக்கூடாதா? தெப்ப குளத்தில் உட்காரவே கூடாது. என்ன இது பழக்கன்னு எனக்கும் தெரியலை. பழைய மாதிரி இருந்தால் கூட நிம்மதியாக இருந்துட்டு போவோம். புதுசு புதுசாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தலைவாசலை மறைக்கிறது, எதெல்லாம் வரிசையாக பண்ணிட்டு வந்தோமோ அதை ஃபுல்லாக பிளாக் பண்ணுறது. உள்ளே வந்து வயசானவங்க நடந்து போகிறதுக்கு அந்த ட்ராலி வச்சு தள்ளுறோம், எல்லாம் பண்ணுங்க. அதுக்குன்னு எதுக்குங்க படிக்கட்டுலேருந்து மொத்தமாக ஒரு பாலம் கட்டுறீங்கன்னு எனக்கும் தெரியலை. பாலம் கட்டி வச்சிடுறது, உள்ளுக்குள்ளே கோயிலை கோயில் மாதிரியே வச்சிடல. இதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ ஒரு பெரிய விளைவு நீங்கள் சந்திக்க போறீங்கன்னு தெரியுது. இதை செய்கிற மக்களுக்கு தான் சந்திக்க போகிறாங்க, வேறு யாரும் சந்திக்க போகல. அதே மாதிரி 2 வருஷமாக, எப்படி ஒரு 3 வருஷம் இருக்குங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த புது மண்டபத்துக்கு வாசலில் வந்து, சாரி புது மண்டபம் சரி, ஆயிரங்கால் மண்டபத்து வாசலில் வந்து அந்த தீ விபத்து நடந்துருச்சு. அது இன்ன வரைக்கும் அது ஒரு காட்சி பொருளாகவே மாற்றிட்டீங்க. அதை வந்து அடுத்த ஸ்டெப்பு எடுத்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் இல்லை உள்ள. இதை வந்து கண்டனத்துக்குரியதாகவே வச்சுங்க. இதை பார்க்குற கலெக்டராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் யாராக இருந்தாலும் சரி, ஏன் இப்படி வச்சுருக்கீங்க? ஒரு கோயிலேருந்து உண்டியல் காசு மட்டும் மாற்றாமல் எடுக்கிறீங்களே, உண்டியல் காசு இவ்வளோ வந்துச்சு அவ்வளோ வந்துச்சுன்னு எடுக்கிறீங்க. கோயிலுக்கு கோயிலுக்கு செலவு பண்ணுறதுக்கு என்னங்க வந்துச்சு உங்களுக்கு?
இதை வந்து ஒரு ஆதங்கத்தை தான் சொல்கிறேன் நான். என்ன ஆதங்கம்னா, இந்து கோயிலேருந்து காசு வேணும், ஆனால் இந்து கோயிலுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னா அதை பார்த்தா பாழடைஞ்ச பங்களா மாதிரியே இருக்குது உள்ளே பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கோயில் மாதிரியே எனக்கு தெரியலை. போக போக பார்த்தா அந்த கோயிலை வந்து இப்படியே விட்டிங்கன்னா உங்களோட கான்செப்ட் படி கோயிலை இழுத்து மூடிடுவீங்க. நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூடிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இதை பார்க்குற மக்கள், பிஜேபி கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் ஸ்டேட்டு கவர்மெண்ட் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து அதை புனரமைங்க. மிக எனக்கு ரொம்ப மனசை வலிச்சு தான் நான் கேட்குறேன். நான் புது மண்டபம் ஆயிரங்கால் மண்டபத்துல இருந்து சரி, புது மண்டபமும் சரி, க்ளீன் பண்ணியெல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது. அப்படி கோயிலை கொஞ்சம் பாருங்களேன். கோயில் போக போக ரொம்ப சிதிலம் அடைஞ்சிட்டு தான் போகுது. ஆனால் மித்த சமுதாயத்துக்கு பண்ணுறீங்க, அதே மாதிரி கொஞ்சம் இந்துக்கள் கொஞ்சம் சேர்த்து பாருங்களேன். இந்த வீடியோ வாயில கேட்டுக்கொள்கிற மக்களே, நன்றி, வணக்கம்.